வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வேட்டி சேலை வழங்க வலியுறுத்தி அதிமுகவினர் திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகாவில் நூற்றி நாற்பத்தோரு ரேஷன் கடைகள் அமைந்துள்ளன. இந்த கடைகள் மூலம் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வேட்டி சேலைகள் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரசின் பொங்கல் தொகுப்புடன் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி நாலு வார்டுகளில் பொதுமக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் இலவச வேட்டி சேலைகள் சரிவர வழங்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் பல பகுதிகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வேட்டி அல்லது சேலை என ஒன்று மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. மற்றவை எப்போது வழங்கப்படும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் அதிமுக மாநில ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர் பொறியாளர் மார்க்கோனி தலைமையில் அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அனைவருக்கும் வேட்டி சேலைகளை வழங்கிட வேண்டும் என கண்டன முழக்கங்களை எழுப்பி தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த ரேஷன் கார்டுகளுக்கு எந்த ஒரு சொசைட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டியில் ஆயிரத்தி முந்நூறு கார்டு இருக்குங்க. அறநூறு வேட்டி சட்டை தான் வருதுங்க. இவங்க வந்து இந்த திராவிடர் மாடலுங்கிறத இந்த ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி இரநூறு கார்டுக்கு அறநூறு வேட்டி சட்டை வருது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு வேஷ்டியும் இன்னொரு வீட்டுக்கு புடவையும் கொடுத்துறாங்க. ஒரு வே வேஷ்டி சட்டை ஒரு வீட்டுக்கு கொடுக்கறது இல்லைங்க. அப்போ இவங்க கம்ப்யூட்டரில் என்ட்ரி ஆகும்போது வேஷ்டி வாங்கினவங்க இடத்துல புடவையும் சேர்ந்து என்ட்ரி ஆகிடுது. அப்போ அந்த ஆயிரத்தி இரநூறு பேருக்கு என்ட்ரி விழுந்துருதுங்க. ஆனால் இவங்க கொடுக்கறது அறநூறு குடும்பத்துக்கு, அறநூறு குடும்பத்துக்கு ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி சீர்காழி நகராட்சியில் இருபத்தி நாலு வார்டு இருக்குங்க. இருபத்தி நாலு வார்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பதாயிரம் கார்டுக்கு ப முப்பதாயிரம் வேட்டி சட்டை வரணும். ஆனால் பதினஞ்சாயிரம் வேட்டி சட்டை தான் வந்திருக்கு. ஆனால் ஆன்லைனில் என்ட்ரி பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேருக்கு கொடுத்தா மாதிரி ஒரு போலியான ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. அது எவ்வளோ, அது வந்து ரொம்ப சிந்திச்சு பார்க்க, அது சிந்திச்சு கூட பார்க்க முடியாத ஒரு ஊழல்னு வச்சுங்க. அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல சர்க்காரியா ஊழல்னு, அந்த ஊழல் இப்பயும் நடக்குதுங்க. ரெண்டு வேஷ்டி, ஒரு வேஷ்டி சட்டைக்கு வேஷ்டி புடவைக்கு பதில் புடவை மட்டும் ஒரு குடும்பத்துக்கு, வேஷ்டி ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துறாங்க. என்ட்ரி ஆனால் ஒரு குடும்பத்துக்கு வேஷ்டி சட்டை போன மாதிரி என்ட்ரி ஆகிடுதுங்க. இப்படிப்பட்ட ஊழலை கண்டித்து இன்றைக்கி சீர்காழி நகரத்தில் உள்ள அனைத்து வார்டுகளில் உள்ள கவுன்சிலர்களும் சீர்காழி நகர பொறுப்பாளர்களும் எஸ்டி டிஎஸ்ஓ ஆஃபீஸ்க்கு நாங்கள் பார்க்க வரும்போது நாங்கள் வர செய்தி தெரிஞ்சு டிஎஸ்ஓ ஆஃபீஸில் ஒருத்தருமே இல்லைங்க. எல்லாம் கேட்டால் விசிட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் விசிட்டில் போகிற இடத்துலையும் செக் பண்ணி பார்த்தோம், எங்கேயுமே இல்லைங்க. இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் வந்து ஒரு பியூன் கூட இல்லாமல், ஒரு ஆரை இல்லாமல் ஆஃபீஸ் விரிச்சோடி கிடக்கு. நாங்கள் வந்து பார்த்துட்டு யாரில் கேட்குறதுன்னு கேட்க முடியாமல் இன்றைக்கி வாசலில் வந்து தர்ணா பண்ணிவிட்டு இன்றைக்கி நாங்கள் இந்த பேட்டி நாங்கள் உங்கள்கிட்ட கொடுக்குறோம். இது தமிழ்நாடு பூரா நடக்குதுங்க. தமிழ்நாட்டில் வந்து பாதி பேருக்கு கொடுத்துட்டு பாதி பேருக்கு கொடுக்கல. என்ட்ரி போய் பார்த்தா முழு பேருக்கு கொடுத்துருக்கு. இந்த ஊழலை தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அதிமுக தொண்டர்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் முன்னுதாரணமாக இந்த பேட்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.